எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் Tractor Wheel channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாமி அறநூற்றி மூணுங்க, அறுபது ஹெச்பி டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிற முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த சாமி அறுநூற்றி மூணு இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. வண்டி உங்களுக்கு எஃப்சி எடுத்திருக்காங்க. வண்டியோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது ஹெச்பி கேட்டகரிங்க. அறுபது ஹெச்பி. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக் இருக்குங்க. கீர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரிப்பர் கீர் ஆப்ஷனும் இருக்குங்க. வாலாக்கி யூஸ் பண்ணுறாங்க. ஹார்வெஸ்டரு எல்லாத்துக்கும் இந்த டிராக்டரு யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு அறுபது ஹெச்பியில் எனக்கு கம்மியான பட்ஜெட்டில் ஒரு கிரிப்பர் கீர் ஆப்ஷனில் நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி வேணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. டிராக்டரோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. எல்லா ஆப்ஷனுமே இருக்குங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. மேல் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக நமக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு வேலூர் மாவட்டம் காட்பாடியில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி எட்டு அறுபது ஹெச்பி கொண்ட அறநூற்றி மூணு இந்த டிராக்டரோட ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு இரண்டு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த டிராக்டர் வேணும்னுங்க இந்த கான்டாக்ட் நம்பரு வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி இருக்கான்னு ஃபோன் பண்ணி கேட்டு போய்ட்டு நேரில் வண்டி மட்டும் வண்டி புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.